முடியாது, வெளியே வந்துட்டாங்க, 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 வந்தாச்சு, அவ்வளோதான், வேண்டாம்.
நாம் தமிழர், நாம் தமிழர்.
திராவிடத்தை எதிர்த்த போரினிலே, திராவிடத்தை எதிர்த்த போரினிலே சிறை சென்ற தியாகிகளுக்கு வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம்,
வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம்.
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்,
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்.
சீமான் தம்பி வரவேற்கின்றோம்,
சீமான் தம்பிகள் வரவேற்கின்றோம்,
சீமான் தம்பி வரவேற்கின்றோம்,
சீமான் தம்பிகள் வரவேற்கின்றோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
நாம் தமிழர் போராளி,
நாம் தமிழர் போராளி
அமல்ராஜ் அவர்களை,
அமல்ராஜ் அவர்களை
வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம்,
வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம்.
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்,
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்,
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்,
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்.
குண்டாந்தடியும் சிறைகளும்,
குண்டாந்தடியும் சிறையிலும்,
குண்டாந்தடியும் சிறைகளும்.
மைக் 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 கொடுத்துக்கலாமா?
அண்ணன் நிக்கிறாரு, அண்ணன் நிக்கிறாரு.
பின்னாடி
இல்ல வரலன்றாங்க போல. நிக்கிறாங்க, வரலன்றாங்க, வரலன்றாங்க.
சந்திக்கிறது சங்கடப்படுறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் பேச
அதெல்லாம் அடிக்கணும், உள்ளெல்லாம் அடி, வெளியே உள்ளதோட
போட்டிருக்கேன்.
தமிழ்த்தாய் வாழ்க!
தமிழ்தாய் வாழ்க!
தலைவர் பிரபாகரன் வாழ்க!
தலைவர் பிரபாகரன் வாழ்க!
தமிழ்த்தாய் வாழ்க!
தமிழ்தாய் வாழ்க!
தலைவர் பிரபாகரன் வாழ்க!
தலைவர் பிரபாகரன் வாழ்க!
தமிழ்த்தாய் வாழ்க!
தமிழ்தாய் வாழ்க!
தலைவர் பிரபாகரன் வாழ்க!
தலைவர் பிரபாகரன் வாழ்க!
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்.
வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம்.
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்.
வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம்.
சிறை புகுந்த வீரர்களை,
சிறை புகுந்த வீரர்களை,
சிறை புகுந்த வீரர்களை,
சிறை புகுந்த வீரர்களை,
மாபெரும் போராளிகளை,
மாபெரும் போராளிகளை
வரவேற்கின்றோம், வாழ்த்துகின்றோம்.
வரவேற்கின்றோம், வாழ்த்துகிறோம்.
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்.
நாம் தமிழர் வரவேற்கின்றோம்.
சீமான் தம்பிகள் வரவேற்கின்றோம்.
சீமான் தம்பிகள் வரவேற்கின்றோம்.
சிறை எங்களை ஒன்றும் செய்யாது.
சிறை எங்களை ஒன்றும் செய்யாது.
சிறை எங்களை ஒன்றும் செய்யாது.
சிறை எங்களை ஒன்றும் செய்யாது.
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்.
வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம்.
சிறை புகுந்த வீரர்களை,
சிறை புகுந்த வீரர்களை,
தமிழ் தேசிய போராளிகளை,
தமிழ் தேசிய போராளிகளை
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்.
வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம்.
வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம்.
வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம்.
நான் எங்க கார்ல என் கார்ல குடிக்கிறேன்.
அக்கா.
அப்படியே அந்த கார்ல இது ஒரு ஆள் அந்த கார்ல இருக்கீங்க.
ஏய் சுபா.
நீ எப்போதும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
அருண்.